Hi hello அனைத்து நண்பர்களுக்கும் இனிய வணக்கம். இன் நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக பள்ளி கல்வித்துறையில வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாங்க. Direct recruitment post of second grade teachers ப்ரொஃபஷனலான selection லிஸ்ட்டை தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. அது பற்றி ஒரு அப்டேட்டும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா S G T அடிஷ்னலான பிஎஸ்எல் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. தேர்வர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் கவனத்துடன் இருக்க வேண்டிய சில முக்கியமான அப்டேட்டை பற்றியும் இந்த வீடியோ தொகுப்புல உங்களுக்கு பார்க்கலாங்க. இந்த தற்காலிகமாக ப்ரொவிஷனல் செலெக்ஷன் கேண்டிடேட் லிஸ்ட் வந்து தற்சமயம் பப்ளிஷ் ஆயிட்டு இருக்கு. ஆஹ் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிடப்பட்ட அறிவிப்பு எண், ஓகேங்களா. இடைநிலை வகுப்பு ஆசிரியர்கள் நேரடி ஆட்சேர்ப்பின் கீழ் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி இணைப்பின்படி விண்ணப்பதாரர்கள் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் ஆயிரத்தி பதினாறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் கீழ ஒரு மாதிரியா மாற்றி அமைச்சிருக்காங்க. தற்பொழுது அறிவு மற்றும் பிற அரசு உத்தரவுகளின்படி தகுதி மற்றும் வகுப்பு வாரிய பட்டியலை பின்பற்றி சான்றிதழ் சரிபார்ப்பு ஆவணங்கள் அடிப்படையில் தமிழ் வழியில் கலை காலி பணியிடங்களுக்கு தற்காலிக தெரிவு பட்டியலை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கிற தகவல் வந்திருக்குங்க. ஸோ தற்காலிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் நியமன ஆணைகள் நியமனத்திற்கான அனைத்து நிபந்தனைகளும் பூர்த்தி செய்யப்பட்ட பின் சம்பந்தப்பட்ட பயணத்துறைகளால் தனித்தனியாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கீழே வந்து பாத்தீங்கன்னா கூடுதல் தற்காலிக இந்த மாதிரி ஒரு சில பட்டியல்களையும் பார்த்திருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்க செக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதையும் நீங்க செக் பண்ணிக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அடிஷ்னலா கொடுத்திருக்கிறது, ஓகேங்களா. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா S G T உடைய புதிய அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்க்க எதிர்பார்க்கப்பட்ட அந்த பள்ளி கல்வித்துறையில ஆஹ் முக்கியமான ஒரு விஷயம், இந்த செகண்ட் S G T உடைய செகண்ட் செலக்ஷன் லிஸ்ட் விரைவில் பப்ளிஷ் பண்ண போறாங்க. ஸோ P G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்ப வெளியிட போறாங்க, இதற்குண்டான அப்டேட் என்ன ஆகுது அப்படின்றதை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து P G T R B உண்டான நோட்டிபிகேஷன் தயாராகி கொண்டிருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு P G T R B உடைய வேகன்சிஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்துல இருந்து பதிமூணாயிரம் வேகன்சிஸா மாற்றி அமைப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்கு மக்களே. சோ பள்ளிக்கல்வித்துறையில இந்த தகவல்கள் எல்லாமே அதிரடியாக பெறப்பட்டு வருதுங்க. ஒவ்வொரு நாளுமே வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில இந்த தகவல்கள் ஒவ்வொன்றுமே அதிரடி தகவலா நமக்கு கிடைக்கப்பட்டது. T R B அடுத்த அறிவிப்பு என்னவா இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ T R B பொறுத்த வரைக்கும் S G T exam பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் இருக்கு. இது இது அடிஷ்னல் ப்ரொஃபஷனல் செலக்ஷன் லிஸ்ட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த கேட்டகரி த்ரீ இயர்ஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறது ஒரு ச முக்கியமான தகவல்களையும் நமக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ பள்ளி கல்வித்துறையில நீங்க எல்லாருமே எதிர்பார்க்கிற அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நடக்க இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூன்று TET ல பாஸ் பண்ணவங்களுக்கு உண்டான பணி நியமன ஆணைகள் விரைவில் பப்ளிஷ் செய்ய இருக்காங்க.
இதற்குண்டான ப்ராசஸ் எல்லாமே தற்சமயம் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணு TET பாஸ் பண்ண பீப்புள்ஸுக்கு உண்டான பணி ஆணைகள் விரைவில் நாம எதிர்பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய முக்கிய அப்டேட்டாக தற்சமயம் கருதப்படுது. சில பல முக்கியமான அப்டேட்டுகள் அனைத்துமே ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்னும் வெளியிட காத்துட்டு இருக்காங்க. பொறுத்து நாம பார்க்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜூன் இறுதிக்குள்ளார சில போஸ்டிங்ஸ் எல்லாமே இந்த பிஆர்டி போஸ்டிங் எல்லாமே போட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டரையும் கொடுத்து மாணவர்களுடைய கல்வி நலன் பாதிக்காதவாறு நடந்துக்குவாங்க அப்படின்றது நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க. தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோல மீண்டும் ஒரு நல்ல வேலை வாய்ப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாய் ஹலோ அனைத்து நண்பர்களுக்கும் இனிய வணக்கம். இன் நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக பள்ளி கல்வித்துறையில வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாங்க. Direct recruitment post of second grade teachers ப்ரொஃபஷனலான selection லிஸ்ட்டை தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. அது பற்றி ஒரு அப்டேட்டும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா S G T உடைய அடிஷ்னலான பிஎஸ்எல் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. தேர்வர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் கவனத்துடன் இருக்க வேண்டிய சில முக்கியமான அப்டேட்டை பற்றியும் இந்த வீடியோ தொகுப்புல உங்களுக்கு பார்க்கலாங்க. இந்த தற்காலிகமாக provisional selection candidate list out வந்து தற்சமயம் பப்ளிஷ் ஆயிட்டு இருக்கு. ஆஹ் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிடப்பட்ட அறிவிப்பு எண், ஓகேங்களா. இடைநிலை வகுப்பு ஆசிரியர்கள் நேரடி ஆட்சேர்ப்பின் கீழ் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி இணைப்பின்படி விண்ணப்பதாரர்கள் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் ஆயிரத்தி பதினாறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் கீழ ஒரு மாதிரியா மாற்றி அமைச்சிருக்காங்க. தற்பொழுது அறிவு மற்றும் பிற அரசு உத்தரவுகளின்படி தகுதி மற்றும் வகுப்பு வாரிய பட்டியலை பின்பற்றி சான்றிதழ் சரிபார்ப்பு ஆவணங்கள் அடிப்படையில் தமிழ் வழியில் கலை காலி பணியிடங்களுக்கு தற்காலிக தெரிவு பட்டியலை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்க தகவல் வந்திருக்குங்க. ஸோ தற்காலிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் நியமன ஆணைகள் நியமனத்திற்கான அனைத்து நிபந்தனைகளும் பூர்த்தி செய்யப்பட்ட பின் சம்பந்தப்பட்ட பயணத்துறைகளால் தனித்தனியாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கீழே வந்து பாத்தீங்கன்னா கூடுதல் தற்காலிக இந்த மாதிரி ஒரு சில பட்டியல்களையும் பார்த்திருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்க செக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதையும் நீங்க செக் பண்ணிக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அடிஷ்னலா கொடுத்திருக்கிறது, ஓகேங்களா. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா S G T உடைய புதிய அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்க்க எதிர்பார்க்கப்பட்ட இந்த பள்ளி கல்வித்துறையில ஆஹ் முக்கியமான ஒரு விஷயம், இந்த செகண்ட் S G T உடைய செகண்ட் செலக்ஷன் லிஸ்ட் விரைவில் பப்ளிஷ் பண்ண போறாங்க. ஸோ pg trb இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்ப வெளியிட போறாங்க, இதற்குண்டான அப்டேட் என்ன ஆகுது அப்படின்றதை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து PGTRB உண்டான நோட்டிபிகேஷன் தயாராகி கொண்டிருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு PGTRB உடைய வேகன்சிஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்துல இருந்து பதிமூணாயிரம் வேகன்சிஸா மாற்றி அமைப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்கு மக்களே. சோ பள்ளிக்கல்வித்துறையில இந்த தகவல்கள் எல்லாமே அதிரடியாக பெறப்பட்டு வருதுங்க. ஒவ்வொரு நாளுமே வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில இந்த தகவல்கள் ஒவ்வொன்றுமே அதிரடி தகவலா நமக்கு கிடைக்கப்பட்டது. TRB அடுத்த அறிவிப்பு என்னவா இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ TRB பொறுத்த வரைக்கும் SGT எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் இருக்கு. இது இது அடிஷ்னல் ப்ரொஃபஷனல் செலக்ஷன் லிஸ்ட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த கேட்டகரி த்ரீ இயர்ஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறது ஒரு ச முக்கியமான தகவல்களையும் நமக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ பள்ளி கல்வித்துறையில நீங்க எல்லாருமே எதிர்பார்க்கிற அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நடக்க இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூன்று TETல பாஸ் பண்ணவங்களுக்கு உண்டான பணி நியமன ஆணைகள் விரைவில் பப்ளிஷ் செய்ய இருக்காங்க. இதற்குண்டான ப்ராசஸ் எல்லாமே தற்சமயம் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணு TET பாஸ் பண்ண பீப்புள்ஸுக்கு உண்டான பணி ஆணைகள் விரைவில் நாம எதிர்பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய முக்கிய அப்டேட்டாக தற்சமயம் கருதப்படுது. சில பல முக்கியமான அப்டேட்கள் அனைத்துமே ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்னும் வெளியிட காத்துட்டு இருக்காங்க. பொறுத்து நாம பார்க்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜூன் இறுதிக்குள்ளார சில போஸ்டிங்ஸ் எல்லாமே இந்த BRTA போஸ்டிங் எல்லாமே போட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டரையும் கொடுத்து மாணவர்களுடைய கல்வி நலன் பாதிக்காதவாறு நடந்துக்குவாங்க அப்படின்றது நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க. தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க நம்முடைய சேனலை Subscribe அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோல மீண்டும் ஒரு நல்ல வேலை வாய்ப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாய் ஹலோ அனைத்து நண்பர்களுக்கும் இனிய வணக்கம். இன் நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக பள்ளி கல்வித்துறையில வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாங்க. Direct recruitment post of second grade teachers ப்ரொஃபஷனலான selection லிஸ்ட்டை தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. அது பற்றி ஒரு அப்டேட்டும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா SGT அடிஷ்னலான பிஎஸ்எல் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. தேர்வர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் கவனத்துடன் இருக்க வேண்டிய சில முக்கியமான அப்டேட்டை பற்றியும் இந்த வீடியோ தொகுப்புல உங்களுக்கு பார்க்கலாங்க. இந்த தற்காலிகமாக provisional selection candidate list out வந்து தற்சமயம் பப்ளிஷ் ஆயிட்டு இருக்கு. ஆஹ் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிடப்பட்ட அறிவிப்பு எண், ஓகேங்களா. இடைநிலை வகுப்பு ஆசிரியர்கள் நேரடி ஆட்சேர்ப்பின் கீழ் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி இணைப்பின்படி விண்ணப்பதாரர்கள் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் ஆயிரத்தி பதினாறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் கீழ ஒரு மாதிரியா மாற்றி அமைச்சிருக்காங்க. தற்பொழுது அறிவிப்பு மற்றும் பிற அரசு உத்தரவுகளின்படி தகுதி மற்றும் வகுப்பு வாரிய பட்டியலை பின்பற்றி சான்றிதழ் சரிபார்ப்பு ஆவணங்கள் அடிப்படையில் தமிழ் வழியில் கலை காலி பணியிடங்களுக்கு தற்காலிக தெரிவு பட்டியலை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கிற தகவல் வந்திருக்குங்க. ஸோ தற்காலிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் நியமன ஆணைகள் நியமனத்திற்கான அனைத்து நிபந்தனைகளும் பூர்த்தி செய்யப்பட்ட பின் சம்பந்தப்பட்ட பயணத்துறைகளால் தனித்தனியாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கீழே வந்து பாத்தீங்கன்னா கூடுதல் தற்காலிக இந்த மாதிரி ஒரு சில பட்டியல்களையும் பார்த்திருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்க செக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதையும் நீங்க செக் பண்ணிக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அடிஷ்னலா கொடுத்திருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா S G T உடைய புதிய அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்க்க எதிர்பார்க்கப்பட்ட அந்த பள்ளி கல்வித்துறையில ஆஹ் முக்கியமான ஒரு விஷயம், இந்த செகண்ட் S G T உடைய செகண்ட் செலக்ஷன் லிஸ்ட் விரைவில் பப்ளிஷ் பண்ண போறாங்க. ஸோ P G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்ப வெளியிட போறாங்க, இதற்குண்டான அப்டேட் என்ன ஆகுது அப்படின்றதை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து P G T R B உண்டான நோட்டிபிகேஷன் தயாராகி கொண்டிருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு P G T R B உடைய வேகன்சிஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்துல இருந்து பதிமூணாயிரம் வேகன்சிஸா மாற்றி அமைப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்கு மக்களே. சோ பள்ளிக்கல்வித்துறையில இந்த தகவல்கள் எல்லாமே அதிரடியாக பெறப்பட்டு வருதுங்க. ஒவ்வொரு நாளுமே வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில இந்த தகவல்கள் ஒவ்வொன்றுமே அதிரடி தகவலா நமக்கு கிடைக்கப்பட்டது. T R B அடுத்த அறிவிப்பு என்னவா இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ T R B பொறுத்த வரைக்கும் S G T exam பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் இருக்கு. இது இது அடிஷ்னல் ப்ரொஃபஷனல் செலக்ஷன் லிஸ்ட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த கேட்டகரி த்ரீ இயர்ஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறது ஒரு ச முக்கியமான தகவல்களையும் நமக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ பள்ளி கல்வித்துறையில நீங்க எல்லாருமே எதிர்பார்க்கிற அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நடக்க இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூன்று TET ல பாஸ் பண்ணவங்களுக்கு உண்டான பணி நியமன ஆணைகள் விரைவில் பப்ளிஷ் செய்ய இருக்காங்க. இதற்குண்டான ப்ராசஸ் எல்லாமே தற்சமயம் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணு TET பாஸ் பண்ண பீப்புள்ஸுக்கு உண்டான பணி ஆணைகள் விரைவில் நாம எதிர்பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய முக்கிய அப்டேட்டாக தற்சமயம் கருதப்படுது. சில பல முக்கியமான அப்டேட்கள் அனைத்துமே ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்னும் வெளியிட காத்துட்டு இருக்காங்க. பொறுத்து நாம பார்க்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜூன் இறுதிக்குள்ளார சில போஸ்டிங்ஸ் எல்லாமே இந்த B R T posting எல்லாமே போட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டரையும் கொடுத்து மாணவர்களுடைய கல்வி நலன் பாதிக்காதவாறு நடந்துக்குவாங்க அப்படின்றது நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க. தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோல மீண்டும் ஒரு நல்ல வேலை வாய்ப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.